வணக்கம் நண்பர்களே, Panam Padaithavan YouTube சேனலுக்காக உங்கள் அண்ணாதுரை. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கிராஷ், எங்கே பார்த்தாலும் ரத்த கலரியாக தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கான மீம்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒன்றில் what is the procedure to change the ரூம்னு ஒரு பையன் கேட்பார்ல, அதுதான் இப்போ trend. What is the procedure to close demat account. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஏகப்பட்ட லாஸ், எல்லா ஸ்டாக்குமே கீழே விழுந்து கிடக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் பத்தாம் தேதி மண்டே மார்க்கெட் ஆரம்பிக்கும் போது பாசிட்டிவாக ஆரம்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடுவில் நடந்தது. ஒன்று, இந்த ரெப்போ ரேட் கட்டு நடந்தது. அடுத்து பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வின் பண்ணது. அடுத்து வந்து டேக்ஸில் வந்து ரேட் கட் இருந்தது. இப்படி பாசிட்டிவான நியூஸ் அதிகம் இருந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்ன ஒரே ஒரு வாய்ஸ் ஓவர்னால டோட்டல் மார்க்கெட்டும் கொலாப்ஸ். இதை வந்து இதான் நிதர்சனம். இது எதை தின்னா பித்தன் தெரியும்னு ஒரு சொலவடை சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? மார்க்கெட் வந்து இவ்வளோ இறங்கி இருக்கு. போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் மினிமம் தேர்ட்டி பர்சன்டேஜ் யாரோட போர்ட்ஃபோலியோ வந்தாலும் சரி, நம்ம ரோல் மாடல் நினைக்கிற இல்லை நம்ம சூப்பர் ஸ்டார் போர்ட்ஃபோலியோ நினைக்கிறவங்க எல்லாரோட போர்ட்ஃபோலியோவும் பார்த்தீங்கன்னா அபோவ் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக மைனஸ்ல இருக்கு. இப்போ என்ன செய்யணும்? ஸ்டாக் எல்லாம் வித்துட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்டா அது வந்து சரியான செயல் கிடையாது. ஏன்னா மார்க்கெட் வந்து மைனஸ்ல தான் இருக்கு உங்க வேல்யூ. இப்போ நீங்க ஸ்டாக்கை வித்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா லாஸை புக் பண்ணிட்டு தான் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அது லாஸை உருவாக்கும். சரி, ஆவரேஜ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு கேள்வி எழும். ஆவரேஜ் பண்றதுல உள்ள ஒரு பயங்கரமான விஷயம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு ஒரு நூறுரூபா ஸ்டாக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நூறு ஸ்டாக் வாங்குறோம். அந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைஞ்சி எழுபத்தஞ்சு ரூபாயில இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு லாஸ்ல இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் ஆவரேஜ் பண்ணணும்னா நம்ம இரநூறு ஸ்டாக் வாங்கி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஆவரேஜ் பண்ணா டேலி ஆகும்னு நம்ம நினைப்போம். அப்படிலாம் டேலி ஆகுது. அந்த ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க அந்த ஸ்டாக் அந்த எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் கரெக்டா வரும். அதாவது ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஸ்டாக்ல ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மைனஸ். சரி, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மைனஸ் டேலி பண்றதுக்கு நீங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அரௌண்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் மைனஸ் ஆன ஸ்டாக்குக்கு நீங்க முப்பத்தி மூணு சதவீதம் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதான் அந்த லாஸை நீங்க ரெக்கவரி பண்ண முடியும். ஏன்னா ஆவரேஜ் பண்றன்ற பேர்ல நம்மளுடைய வெல்த்தை நம்மளே அழிச்சிக்க கூடாது. சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டார்லிங் ஸ்டாக்னு சொல்லிட்டு சில ஸ்டாக்ஸ் இருந்தது அந்த புல் மார்க்கெட்ல. இந்த கெய்னஸ் டெக்கு, அப்புறம் நியூஜென் சாஃப்ட்வேர், அப்பார் இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் எஸ்டபிள்யூ ஸ்டாக்கு, இப்படி ஏகப்பட்ட ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது, அதிகப்பட்ட லாபம் கொடுத்தது. சரிங்களா? இப்போ அந்த ஸ்டாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா தலைகீழ கிடக்குது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் மேலே லாஸாக இருக்கு. ஸோ அப்போ இந்த மாதிரி ஸ்டாக் எல்லாம் இப்போ உடனே நான் வாங்கி போட்டால் எனக்கு அந்த இருபது பர்சன்ட் லாபம் கிடைக்குமான்னு கேட்டால், இங்கே தான் நீங்கள் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கணும். எந்த ஸ்டாக் இப்போ இப்போ ஒரு இருபது ஸ்டாக் ஒரு ஒரு ஸ்டாக் வந்து ஓவரால் வந்து ஒரு இருபது பர்சன்ட் இறங்கியிருக்குன்னா அது கண்டிப்பாக அடுத்து இருபது பர்சன்ட் வந்து புல் மார்க்கெட்ல ஏறுன்றதுக்கு இங்கே உத்தரவாதம் கிடையாது.
ஒரு ரேண்டமா ஏறும், எல்லா ஸ்டாக்குமே ஏறும் சொல்ல முடியாது. மேபி ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாக் அதுல இந்த முப்பது பர்சன்ட் இப்போ குறைஞ்சிருக்கலாம், அது ஏற வாய்ப்பு இருக்கு. இல்ல ஃபியூச்சர் க்ரோத் ஹிஸ்டரி இருக்க வாய்ப்புள்ள ஸ்டாக்ஸ் மட்டும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இறங்கின முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் இறங்கின எல்லா ஸ்டாக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஸ்டாக் எல்லாமே மறுபடியும் நாற்பது பர்சன்ட் ஏறுன்ற நம்பிக்கையில வாங்கக்கூடாது. எல்லா நீங்க வந்து கொஞ்சம் குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா சில போர்ட்ஃபோலியோ கிரியேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஸ்டாக் செலெக்ஷனே வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஸ்டாக் பத்து பர்சன்ட் ஏறுது, நாளைக்கு பத்து பர்சன்ட் ஏறுது, நாளை கழிச்சு ஏறுதுன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்குறதுக்கு இம்மிடியட்டா அவசரப்படுவாங்க, ஐயோ அது உடனே வாங்கணும் அப்படின்னு. ஆனா அந்த போர்ட்ஃபோலியோ கிரியேட்டர் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா அந்த ஸ்டாக்கோட வேல்யூ பார்ப்பாங்க, ஃபேர் வேல்யூ பார்ப்பாங்க. அது ஓவர் வேல்யூவா இருந்தா அது எத்தனை பர்சன்ட் ஏறினாலும் சரி அது அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இந்த ஒரு பாடத்தை தான், இந்த ஃபண்டமெண்டல் பாடத்தை தான் நம்ம இப்போ கத்துக்கணும். ஏன்னா ஒரு ஸ்டாக் வந்து டெக்னிக்கலா ஏறுறதுக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்கனால ஏறுறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. அவசரப்பட்டு வாங்காம இவங்க வந்து அந்த வேல்யூ குறையிறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. அந்த ஃபேர் வேல்யூ வந்து அதிகமா இருக்குது இல்லையா, அந்த வேல்யூ குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ நாமளும் அந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஸ்டாக்கை தேடுறதுக்குரிய வாய்ப்பா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் வேர்ல்டு வைடா சொல்றேன் நான், ஒரு ஸ்டாக்கோட உச்சபட்ச விலையில விற்று வெளியே வந்தவங்களும் கிடையாது. அதே போல ஒரு ஸ்டாக்கோட அடிமட்ட ரேட்ல வாங்கி அதிக லாபம் பார்த்தவங்களும் கிடையாது. நம்ம அப்படி செஞ்சு எப்பயாவது அதிசயமா நடக்கலாமே தவிர இது வந்து எப்பயுமே யாருக்கும் வாய்ப்பு கிடையாது. ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா இருக்கிற ஸ்டாக்கை தேடுங்க. நீங்க ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கலாம், ஒரு ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலா ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆனா அது ஓவர் வேல்யூவா இருந்திருக்கும் அந்த ஸ்டாக். அதெல்லாம் இப்ப தேடி பாருங்க. அதுக்கு தான் வந்துட்டு எந்த ஒரு ஸ்டாக்கையும் நம்ம வாங்குறோமோ விற்கிறோமோ, பணம் இருக்கோ இல்லையோ நோட் பண்ணணும். ஒரு நல்ல ஸ்டாக் நமக்கு யதார்த்தமா கண்ணில் படும், தெரியும் நமக்கு. அதை ஒரு டைரியில நோட் பண்ணி அந்த ஸ்டாக்கு இப்ப ரேட் என்னன்னு பாருங்க. ஓகே, ஃபேர் வேல்யூ குறைஞ்சிருக்கு, இப்போ வந்து சரியான வேல்யூல இருக்கு அப்படின்னு தெரியும் போது அந்த ஸ்டாக்ல நம்ம கவனத்தை செலுத்தணும். அதை விட்டுட்டு ஆவரேஜ் பண்றேன்ற பேர்ல நம்ம வெல்த்தை டோட்டலா வந்துட்டு நம்ம அழிச்சிடக்கூடாது. இதுதான் இந்த ஸ்டாக் marketcrash வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுக்குற மிக முக்கியமான பாடம்.